Bhakthi Behind Good நேயர்களுக்கு வணக்கம். தாமிரபரணியில் எப்பொழுதும் தண்ணீர் வற்றாமல் ஓடுவது ஏன் என்பதை பற்றி இன்று பார்க்கலாம். திருநெல்வேலியிலே ஓடும் தாமிரபரணியில் எப்பொழுதும் தண்ணீர் வற்றுவது இல்லை. இந்நதியை வருணனின் மகனாகிய தமிழ் முனிவர் அகஸ்தியர் உண்டாக்கியது ஒரு காரணம் என்றாலும், நதி செழிப்போடு இருப்பதற்கு நெல்லையப்பரே மூலக்காரணம். ஆம், நெல்லையப்பர் கோவிலின் அமைப்பை பார்த்தால் இவ்விஷயம் புலப்படும். பொதுவாக கோவில்களிலே சுவாமி அபிஷேக தீர்த்தம் வடபகுதியில் விழும்படியாகத்தான் கோமுகம் அமைக்கப்பட்டு இருக்கும். அதாவது சுவாமி சந்நிதியின் வடபுறமுள்ள சண்டிகேஸ்வரர் சந்நிதியை ஒட்டி அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் நெல்லையப்பர் கோவிலிலே நெல்லையப்பருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு அபிஷேக நீர் வெளியே வரும் கோமுகம் நெல்லையப்பருக்கு நேர் பின்புறம் வருணனின் திசையாகிய மேற்கு திசையில் விழும்படியாக அமைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த புனிதமான அபிஷேக நீர் மேற்கு திசையின் காவலராகிய வருண பகவானுக்குரிய மேற்கு திசையில் விழுவதால் மழையை பொழிவிக்கும் வருண பகவான் மகிழ்ந்து எப்பொழுதும் இப்பகுதியில் மழையை பொழிவித்து தாமிரபரணியில் தண்ணீர் பஞ்சம் இல்லாத நிலையிலே வைத்திருக்கிறார் என்பது தேவ ரகசியம். மேலும் இக்கோவிலிலே நாயன்மார் சந்நிதி அருகே தாமிரபரணி தாய் சிலை வடிவில் இருக்கிறாள். சித்ரா பௌர்ணமி, ஆவணி மூலம், தைப்பூசம் ஆகிய நாட்களிலே இவளை தாமிரபரணிக்கு பவனியாக எடுத்துச் சென்று தீர்த்தமாடச் செய்வர். தாமிரபரணியிலே நீராடினால் பாவங்கள் நீங்கி புண்ணியம் கிடைக்கும் என்பார்கள். இதன் முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காக தாமிரபரணியே தனது உண்மை வடிவத்தில் நீராடுவதாக சொல்வதுண்டு. அம்பிகை சன்னதி முன்பாக கங்கை யமுனை இருவரையும் துவாரபாலகிகளாகவும் காணலாம். கங்கையும் யமுனையும் தாமிரபரணி நகர் நாயகிக்கு பாதுகாவல் செய்வதிலிருந்தே காந்திமதி அம்மையின் மகிமையையும் தாமிரபரணி நதியின் பெருமையையும் தெரிய வரும். இவ்வளவு புண்ணியமான தாமிரபரணியிலே நேயர்களே, நீங்களும் நீராடி அந்த புனிதத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.